Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். பல்வேறு கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
அண்ணா, நேற்று 2 நாட்களுக்கு முன்னாடி ஒன்றிய அரசாங்கம் கீழடி அகழாய்வு அறிக்கையை 2 ஆண்டுகளுக்கு பிறகு அதை ஏன் திருப்பி விளக்கம் கேட்டு அனுப்பியிருக்காங்க? அதனுடைய உள்நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லுங்க. ஏன் 2 ஆண்டுகள் காலதாமதம், இதுக்கு எதுக்கு தேவையா?
அதாவது கீழடி ஆய்வறிக்கை, அகழ்வாய்வறிக்கை. அந்த கீழடியில ஆய்வு நடத்தியது தொல்லியல் துறை. மத்திய தொல்லியல் துறையினுடைய ஆய்வாளர் யாரு? அமர்நாத் ராமகிருஷ்ணன். அமர்நாத் ராமகிருஷ்ணன் மிக தெளிவாக அவருடைய குழுவினரோடு 40 இடங்கள்ல பள்ளங்கள் தோண்டினாங்க. 40 இடங்கள்ல ஏற்கனவே அந்த இடத்துல புராதனமாக இருக்கக்கூடியதுன்னு சொல்றாங்களா, அந்த மாதிரி நீண்ட நாள் நெடுநாளைய ஆதாரங்கள் அடிப்படையாக அந்த இடத்தை நம்ம எடுத்து பார்க்கணும்னு முடிவு பண்ணி தான் தோண்டினாங்க. அப்படி தோண்டி பார்க்கின்ற போது 40 இடத்துலையும் தோண்டி பார்க்கின்ற போது பல்வேறு பொருட்கள் ஆச்சரியப்பட்டார்கள். அந்த ஆச்சரியப்படுகின்ற நிலையில அவரை பொறுத்தவரையில் மிக தெளிவாக ஒவ்வொன்றாக அந்த பொருட்களை எல்லாம் எடுத்து வச்சார். கிடைத்த பொருட்கள், இன்னும் அங்கு இருக்கக்கூடிய மற்ற நிலைகளுடைய ஆய்வுகள் அனைத்தையும் எடுத்து வைத்துதான் அவர் அறிக்கையே தயார் பண்ணார். இன்னும் கூட புரிஞ்சுக்கணும்னா, அவர் நல்லா செஞ்சுக்கிட்டே வந்து ஒரு அகழ்வாயர் அறிக்கையினுடைய முதல் பிரதியை முதல் நிலையில ஒரு வருடத்துல மேல கேட்டாங்கன்னு கொடுக்க என்ன பண்ணாங்க தெரியுமா? டிரான்ஸ்பர் பண்ணிட்டாங்க. அவரை வேறு மாநிலத்திற்கு மாறுதல் பண்ணார்கள். அப்ப என்ன அர்த்தம், என்ன நோக்கம்? அவர் முதல் முதல் கொடுத்த அந்த அறிக்கையில என்ன இருந்தது? என்ன இருந்ததுன்னா, சிந்து சமவெளி நாகரிகம் என்று சொல்லப்படுவதை காட்டிலும் இது முன்னோடியது. 3000 ஆண்டுகள் கிட்டத்தட்ட இதை நாங்கள் பார்க்கிறோம். கிமு 800, கிமு 800 கிபி 500 வரை ஆச்சரியப்படுகின்ற விதமாக பொருட்கள் கிடைக்கின்றன. அங்கே கிடைக்கின்ற அந்த பொருள்களின் மூலமாக இதுவரை உலகத்திலேயே எங்கும் இல்லாத ஆச்சரிய அதிசயமாக என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு டன் அளவுக்கு இவங்க எடுத்ததுல மட்கல ஓடுகள், மட்கல ஓடுகள்னா மண்பாண்ட அந்த ஓடுகள், அந்த ஓடுகள் கருப்பு சிவப்பு ஓடுகள். இயற்கையாகவே அன்னைக்கே கருப்பு சிவப்பு அங்க இருக்கு. அந்த ஓடுகளுடைய நிறம் கருப்பு சிவப்பு. கருப்பு சிவப்பு ஓடுகளை எடுத்து பார்த்தா அதுல என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, பல ஓடுகளில் தமிழ் எழுத்து.
அதான் தமிழிடின்வான் அந்த எழுத்து. அந்த எழுத்து அதிலே பார்த்து ஆச்சரியப்பட்டது தொல்லியல் துறை. இதையெல்லாம் தெரிஞ்சு கொண்ட பிறகு இவனுங்க என்ன பண்றான், மேல உட்காந்துக்கிட்டு யாரு modi அன்கோ அமித்ஷா இவங்கெல்லாம் யாரு, இங்க இருக்கிற குருமூர்த்தி, இன்னும் மேல இருக்கக்கூடிய RSS Nagpur எல்லாம் என்ன பண்றானுங்க, இந்தியாவிலேயே நாம தான் பெரிய நாகரிகம், நம்ம மொழி தான் முதல் மொழி, அதை வந்து யாரும் வந்து மாற்றக்கூடாது, அழிக்கக்கூடாது. இது என்ன, இது யார் அங்க போய் எடுக்க சொன்னது, முதல்ல அதை வந்து க்ளோஸ் பண்ணு என்றெல்லாம் வந்து வலியுறுத்தப்பட்டார்கள். அதனாலதான் அவரை டிரான்ஸ்பர் பண்ணாங்க. அவர் என்ன பண்ணாரு தெரியுமா, ஹைகோர்ட்டுக்கு போனார். நல்ல அதிகாரி அமர்நாத் ராமகிருஷ்ணன் ஹைகோர்ட்டு போய் அங்க ஆர்டர் வாங்கி, நான் ஏற்கனவே செய்து கொண்டிருக்கிற வேலை பாதியில நிக்குது, ஆகவே அந்த வேலையை தொடர்ந்து நான் செய்யணும்னு சொல்லி அந்த கோர்ட்டு உத்தரவு வாங்கி மறுபடியும் ஆரம்பிச்சார். மறுபடியும் ஆரம்பித்து அவர் செய்ததற்கு பிறகு நீங்க நினைத்தே பார்க்க முடியாத, அதாவது 2200 ஆண்டுகளுக்கு முன் இருக்கின்ற வைகைக்கரை நாகரிகம் அப்படின்ற மாதிரி சிறந்து விளங்கியதற்கு இந்த கீழடி அகழ்வாய்வு ஒரு சான்றாக அமைஞ்சு போச்சு. அன்னைக்கு பேசிக்கிட்டு இருந்ததுக்கு இது ஒரு சான்றாக அமைந்தது. ஏன்னு கேட்டீங்கன்னா, தமிழ் இலக்கிய பாடல்களில் வருகின்ற பொருட்களும் அங்கு கிடைச்சிருச்சுன. சிலப்பதிகாரத்துல, பரிபாடல்ல, மதுரை காஞ்சியில இவைகளெல்லாம் சுட்டப்படுகின்ற பொருட்கள் எது? கல்மணிகள். கல்மணிகள் மட்டும் 600 கிடைச்சிருக்கு, எடுத்து வச்சிருக்காரு. கல்மணிகள் மட்டும் 600 கிடைச்சிருக்கு. தாயம் விளையாடுறது, சில்லு விளையாடுறது, பெண்கள் கொண்டையிலே போட்டுக் கொண்டிருந்த ஊசி போன்ற மரத்தால் செய்யப்பட்ட ஊசி போன்ற பொருட்கள், இன்னும் சுடுமண் பொம்மைகள், குழந்தைங்களா சுடுமண் பொம்மைகள் போன்றவைகள் கிடைத்துள்ளன. இதையெல்லாம் பார்த்துட்டு தான் மிகப்பெரிய அளவிற்கு அறிக்கையை தயார் பண்றார். அந்த அறிக்கையை தயார் பண்ணுகின்ற பொழுது மிக முக்கியமாக ஒரு நகர நாகரிகம் இங்கே தமிழ்நாட்டில் தமிழ் மண்ணில் இருந்ததற்கான ஒரு அடிப்படை ஆதாரங்கள் கிடைத்து விட்டன. அவர் என்ன, நீ வந்து ஒரு இந்திய துணைக்கண்டத்துல நம்ம தமிழ்நாடு இருக்கு, நீ ஒரு இந்திய துணைக்கண்டத்தின் மீது உண்மையான பற்று கொண்டவனா இருந்தா என்ன பண்ணிக்கணும், இந்நேரம் இந்த ஆய்வறிக்கையை எடுத்து உலகத்திற்கே நீ கதை சொல்லியிருக்கலாம், உண்மையை சொல்லியிருக்கலாம். உலகத்திற்கு அதை போட்டு மேப் போட்டு உலகத்திலேயே முதன் முதலாக மனிதர்கள் தோன்றிய இடமே எங்கள் இந்தியாவிலே இருக்கிற தமிழ்நாட்டின் நிலத்தில் தான், தமிழ் மண்ணில் தான் நாகரிகம் வந்திருக்கிறது. அங்க சுடுகல்லால் கட்டப்பட்ட வீடுகள் இருந்திருக்கின்றன, ஓடுகளும் போடப்பட்டிருக்கின்றன. எல்லோரும் வியந்து போகின்ற அளவிற்கு நாகரிகத்தினுடைய முன்னோடியாக இந்த பகுதிகள் இருப்பதை நாங்கள் இங்கே காட்டி பெருமைப்படுறோம்னு பார்லிமெண்ட்ல சொல்லி இருந்தா நீ ஒரு உண்மையான பிரைம் மினிஸ்டராக, நீ உண்மையாக இந்தியாவின் மீது உனக்கு ஒரு நல்ல ஒரு அக்கறை இருக்கு, பெருமை இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம். அதெல்லாம் கிடையாது. சமஸ்கிருதம் சுத்து போன சமஸ்கிருதம். 24,000 பேர் மட்டுமே இந்தியாவில் பேசப்படுகிற சமஸ்கிருதம் என்று இவனுடைய ஆய்வில் சொல்றான். இவனுடைய அரசாங்கத்துல வெறும் 24,000 பேர் பேசுகின்ற செத்து போன சமஸ்கிருதத்திற்கு 1600 கோடி ஒதுக்குன மாதிரி நம்ம தமிழுக்கு 8 கோடி பேர் இங்க பேசுறது மட்டும் இல்ல, உலகம் முழுக்கும் பேசுறாங்க. வெறும் 22 கோடி ஒதுக்குனானுங்க. அதுலயே வித்தியாசத்தை காட்டினானுங்க. ஆக தமிழ்னாலே இவனுங்களுக்கு பிடிக்காது. தமிழி என்கின்ற தமிழ் பிராமி எழுத்துக்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றனெல்லாம் படிச்சுட்டு இவனுங்களுக்கு தாங்க முடியல. அதனுடைய விளைவாகத்தான் நாம் என்ன சொல்றோம், 2.5 வருஷம் ஏன்னா இவர் கொடுத்துட்டாரு அறிக்கையை கொடுத்துட்டு இந்தியாவில பெஸ்ட், உலகத்திலேயே நம்பர் 1 இதுதான், இப்படி நகர நாகரிகத்திற்கு ஆய்வு கிடைச்சிருக்கு, உலகத்தின் சில பகுதிகளில் இது இருந்திருக்கலாம், அவைகளோடு நாம பேச வேண்டும்னு அவர் அற்புதமா எழுதி கொடுக்கிறாரு. அறிக்கை எடுத்து வச்சுட்டாங்க. 2.5 வருஷமா திரும்பி கூட பார்க்கல. ஏன் குதிக்கிறீங்களா தமிழ் இம்செல்லாம் இங்க தமிழ் நாங்களாம் கிழிக்கிறோன்னு போய் தொலைய வேண்டியதுதானே. எங்க தமிழ், எங்களுடைய தாய்மொழி, எங்க தமிழ்நாடு. ஏன் இந்த இதெல்லாம் கோயம்புத்தூர் ஒரு எம்எல்ஏ ஒண்ணு குதிக்குமா வானதி, அதெல்லாம் போக வேண்டியதானே, போய் வாங்கிட்டு வா. தமிழுக்கு பெருமை தம்பி ஏன் மறைக்கிறீங்கன்னு கேள. கேட்டுட்டு வந்து இங்க ஓட்டு கேளு. தமிழ்நாட்டு
தமிழர்களுக்கு ஓட்டு மட்டும் வேணும், ஆனா தமிழர்களுக்கு எதுவும் நல்லது செய்ய மாட்டாங்க.
இல்லம்மா, தமிழை தாய்மொழியாக கொண்டவனை வந்து நீ ஆய்வறிக்கையில அவங்க உலகத்திலே உயர்ந்த நாகரிகத்துக்கு சொந்தக்காரன் ப்ரூவ் பண்றாங்க. உன்னால் நியமிக்கப்பட்ட அதிகாரி தொல்லியல் துறையின் மூலமாக ப்ரூவ் பண்றாங்க. அதை மறைக்கிறேன்னா அப்ப ஒவ்வொரு குடும்பத்திலையும் இருக்கிற தமிழர்கள் முடிவெடுக்கணும். நீ இந்த பிஜேபி என்பதற்கு எங்களுக்கு சம்பந்தம் கிடையாதுடா, ஏன்டா இப்படி பண்றேன்னு. ஏன்னா இந்த ஆய்வறிக்கையினுடைய முடிவு என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா? திரும்பவும் அனுப்பி எங்க தொல்லியல் துறை தமிழ்நாட்டு அந்த ஆய்வுக்கு அருண் அனுப்பிட்டாங்க. அவர் என்ன பண்றாரு, அமர்நாத் ராமகிருஷ்ணன் தெளிவா ஒரு அறிக்கை கொடுக்கிறார். இதில் மாற்றம் என்பதே கிடையாது, திருத்தம் என்பதே கிடையாது. நாங்கள் பொறுமையாக நிதானமாக மாத கணக்கிலே ஆய்வு செய்த ஒவ்வொரு பொருளையும் ஒவ்வொரு இடத்தையும் நாங்கள் ஆய்வு செய்து எங்களுடைய முடிவுதான் அந்த அறிக்கை. 500 பக்கத்துக்கு மேல நாங்க அனுப்பியிருக்கோம். அதை ஒழுங்காக படிச்சுட்டு திரும்பவும் அதை அறிவித்தாக வேண்டும். இனிமேல் அதில் எந்த மாற்றத்தையும் செய்வதற்கு ஒன்றுமில்லை. இப்போ என்ன சொல்றோம் தெரியுமா? எதுக்காக அமர்நாத்தை முதலே டிரான்ஸ்பர் பண்ணா? இவன் சொல்லுவதையெல்லாம் எழுதணும்னு அவன் சொல்லியிருக்கான்.
இப்பெல்லாம் வெளியில வருது. தமிழ்நாட்டுல அது ஒரு 50-60 வருஷம் 100 வருஷத்துக்குள்ளதான் இருக்கும். அங்க என்ன கிடைச்சது? ஒன்றும் கிடைக்கலீங்க. சும்மா தமிழர்கள் பெருமையா பேசுறாங்க தவிர 200-300 வருஷத்தோட முடிஞ்சு போச்சு அது. இப்படிலாம் சொல்லணும்னு இவர்கள் குறிப்பு கொடுத்துருக்காங்க. ஆனா அந்த அமர்நாத் ராமகிருஷ்ணன் என்பவர் உண்மையிலேயே பாராட்டுக்குரியவர். உண்மையைத்தான் சொல்லுவேன் அப்படின்னு தான் அந்த அறிக்கை தயாரிச்சது. அதை திருத்த முடியாதுன்றார். இதிலிருந்து வெட்ட வெளிச்சமாக தெரிவது யூனியன் கவர்மெண்ட் என்கின்ற modi யினுடைய அரசாங்கம், பிஜேபி பாசிச அரசாங்கம் தமிழுக்கு, தமிழர்களுக்கு, தமிழர்களுடைய பாரம்பரிய வரலாற்று பெருமைகளுக்கெல்லாம் மாற்றாக இருக்கிறது. நம்முடைய வரலாற்றை திரை மூடி மறைக்கலாம் நினைக்குது. அதுதான் நடக்காது. இங்க திராவிட மாடல் அரசு. இன்னொன்னு தெரியுமா, அவரை வந்து கோர்ட்டிலேருந்து அவர் வந்து ஆர்டர் வாங்கிட்டு வந்து இங்க ஜாயின் பண்றாரு. தொல்லியல் துறை யூனியன் கவர்மெண்ட்ல இருந்து அவருக்கு வர வேண்டிய சலுகையெல்லாம் நிறுத்திட்டாங்க. அப்ப யார் இவருக்கு ஊதியத்திலிருந்து எல்லாம் கொடுத்தது தெரியுமா? நம்முடைய முதல்வர், திராவிட மாடல் அரசு, நம்முடைய தலைவர் தளபதியினுடைய.
இப்போ நம்ம மாநில அரசு சார்பா அவருக்கு ஊதியம் கொடுத்துட்டு இருக்கு, சேலரி.
அவனுங்க அதையும் நிறுத்திட்டானுங்க. டிரான்ஸ்பர் பண்ணிட்டு எல்லாத்தையும் நிறுத்திட்டானுங்க. அவர் கோர்ட்ல போட்டு வந்தா சட்டப்படி அவன் கொடுத்துருக்கணும். ஆனா அதுவும் டிலே பண்ணி கொடுக்கல. நீங்க கவலைப்படாம நீங்க பாட்டு செய்யுங்க, எங்கள் அரசாங்கத்தின் மூலம் தருகிறோம், நீங்க அப்புறம் வாங்கிக்கங்கன்னு சொல்லி அன்னைக்கு ஊக்கம் கொடுத்ததும் உதவிகரமாக இருந்ததும் நம்முடைய திராவிட மாடல் அரசு. எதுக்காக?
அப்ப கோர்ட்ல போட்டு இன்னொரு சேலரி வாங்குவாங்க அவங்க, அங்க ஒரு சேலரி வாங்குவாங்க.
அது அவர்களுடைய விருப்பம். இனிமேல் அதனுடைய இது வந்து இதுக்கு ஆய்வறிக்கைக்கு சம்பந்தம் இல்லாது, அது அவருடைய சொந்த பிரச்சனை. ஆனாலும் கூட அவரை நம்ம பாராட்டுறோம். இதிலிருந்து நாம எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் எப்படிப்பட்ட நிலையிலும் தமிழையும் தமிழ்நாட்டையும் தமிழர்களையும் அவர்களின் வரலாற்று பெருமையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். சரஸ்வதி ஆற்றை ஆய்வு நடத்துங்கன்னு தொல்லியல் துறைக்கு பல கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்கான். சரஸ்வதி ஆற்றை எங்க இருக்கு சரஸ்வதி ஆறு? ஏதோ ஒரு சின்னதா ஒரு இடத்துக்கு சரஸ்வதின்னு குஜராத்ல ஏதோ ஒரு ஸ்டேட்ல பேர் வச்சுட்டானுங்க. ஆனா இவனுங்க சொல்ற சரஸ்வதின்றது இல்லை. ஆனால் சரஸ்வதி நீங்கள் தொல்லியல் ஆய்வு செய்தால் புராதன பொருட்கள்லாம் கிடைக்குமா? சிவன் பெருமான் வச்சிருந்தது, இவங்க வச்சிருந்தது, அவங்க வச்சிருந்ததெல்லாம் கிடைக்கும்னு சொல்றானுங்க இந்த பயலுங்க. அதனால எல்லாமே இந்தியாவுக்கே மோசம், இந்தியாவையே ஏமாற்றி திரிந்து கொண்டிருக்கிற மோசடி பேர் வழிகள். அதுதான் நம்முடைய பார்வை.
அடுத்த கட்ட நடவடிக்கை அவங்கள வந்துட்டு ஒன்றிய அரசாங்கத்துல வெளியிடுறதுக்கு, அவங்க ஏற்றுக்க சொல்றதுக்கு என்ன நடவடிக்கை இருக்கு?
அவர்களால் இனி மாற்ற முடியாது. ஏன்னா வந்து அவர் அறிக்கை கொடுத்துட்டு அவர் தெளிவா சொல்லிட்டார், அமர்நாத் நோ நோ சேஞ்ச், திருத்தங்கள்லாம் கிடையாது, தெளிவா இருக்குன்ட்டாரு. அதனுடைய காப்பி இங்க இருக்கு. சும்மா அவன் விருப்பத்துக்கு அப்படியே இது பண்ணிக்கலாம் அது பண்ணிக்கலாம்னா ஒண்ணும் நடக்காது. வேணா வெளியிடாம வச்சிருப்பான்.
தேர்தல் நேரத்துல கூட ஓட்டு வாங்குறதுக்காக வெளியிட்டாலும் வெளியிடுவோம்.
ம்.
எல்லாம் போட்டி பித்தலாட்டம் தானே அந்த கூட்டம். அதுக்காக
அவங்கள வெளியிடுறதுக்கு நம்மளுடைய தமிழர்களுடைய அந்த பண்பாடு நாகரிகத்தை ப்ரூஃப் பண்றதுக்கு எப்படி பண்ண போறோம்?
எல்லாரும் கண்டனம் தெரிவிச்சாச்சு. எல்லா எதிர்கட்சிகளும் எல்லா அரசியல் அமைப்புகளும் எல்லாமே கண்டனம் தெரிவித்து மிகப்பெரிய அளவிற்கு போராட்டமும் நாங்கள் அறிவிப்போம், அதை உடனே அறிவிக்கணும்னு சொல்லிட்டாங்க. தமிழ்நாடு முழுவதும் எதிர்ப்பு நிலை வந்துடுச்சு.
இப்ப கோர்ட்டுக்கு போவாங்களா அடுத்து?
அது நானும் நீங்களும் முடிவு பண்ணணும்னா நீங்களும் போகலாம், நானும் போகலாம்.
<laughs> சரி சரி. இப்ப ஏன்னா கல்விக் கொள்கைக்கு போயிருக்காங்க, ஒவ்வொருத்தனுக்கும் கோர்ட்ல போயிட்டு தான் நம்ம தீர்ப்பு வாங்கிட்டு வரோம். அடுத்தது இதுக்கும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா?
தமிழர்களுடைய பண்பாடு, பண்பாட்டு பெருமை, இதனுடைய நிலைப்பாடுகள் நம்முடைய இயக்கம் இருக்கு.
ம். சரிங்கம்மா, சரி, நன்றிங்கம்மா, நன்றி, வணக்கம்.
வணக்கம்.